Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இன்றைக்கி பேசுகிறது வந்து, நேற்று கூட நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா, ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணி ஏமாற்றிட்டாங்களாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் வந்து சூசைட் பண்ணிட்டான். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து அந்த பொண்ணோட நம்பரை போட்டுட்டு என்னுடைய சாவுக்கு வந்து இவங்க தான் காரணம்ங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டுட்டு அந்த பையன் வந்து இறந்துட்டாராம். அது எப்படி இறந்தாரு அந்த டீட்டெயில் தெரியாது. ஆனால் சூசைட் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்ததுங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னாக்கா வந்து, இன்றைக்கி இருக்கிற காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா பையனும் சரி பொண்ணுங்களும் சரி சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதாவது அதிகமான பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் தான் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. பெண்கள் வந்து அந்த அளவுக்கு பண்ணிக்கிறது இல்லை. அவங்களோட மனசை வந்து ஈஸியாக வந்து மாற்றிக்கிறாங்க. எல்லாருமே மனசை வந்து ஈஸியாக தான் மாற்றிக்கிறாங்க இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கனாக்கா. நான் பார்த்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி லவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சட்டையை மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி இருக்கிற லவ் எல்லாம் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னாக்கா ஒருத்தவங்க லவ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாக்கா அந்த லவ் வந்து இன்றைக்கி வந்து பிரேக்கப்பு அப்படி இப்படின்னு ஏதேதோ புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் எடுத்தோடனே பிரேக்கப் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிடிக்கலன்னா பிரேக்கப் பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்னுட்டு இது ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறாங்க. எங்கள் காலத்துலலாம் அதெல்லாம் கிடையாது, பிரேக்கப் அதெல்லாம் கிடையாது. இப்போ ஒருத்தர் லவ் பண்ணுறாங்கன்னா அந்த ஒருத்தரை தான் லவ் பண்ணுவாங்க. ரேரு ரெண்டு பேரை லவ் பண்ணுறது, மூணு பேரை லவ் பண்ணுறது அதெல்லாம் வந்து ரேரு. அதை வந்து கேரக்டரே சரியில்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க நாங்கள் எங்கள் ஜென்ரேஷனில். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இன்ஸ்டாகிராமு, ஸ்னாப்சாட்டு, யூடியூப்பு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சமூக வலைத்தளங்களில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க ஒரு ரீல்ஸ் பண்ணுறாங்க, ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அதன் மூலியமாகவும் ஈர்க்கப்படுறாங்க நிறைய பேர் வந்து. அதாவது ஒரு மாயை உலகத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, ஈர்க்கப்படுறாங்க. அந்த பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அதில் தான் வந்து ஈர்க்கப்படுறாங்க. ஈர்க்கப்படும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய நல்லது கெட்டதெல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். எல்லாரும் வந்து மீடியா அப்படிங்கும்போது அவங்களுடைய நல்லதை மட்டும்தான் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, கெட்ட விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அதனால நிறைய ஆண்கள் நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்க, காதல்ங்கிற வலையில் போயிட்டு சிக்கிக்கிறாங்க. சிக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அவங்களுடைய ப்ளஸ்ஸு மட்டும்தான் தெரியும், மைனஸ் வந்து தெரியாது. அதனால் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய லவ் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கும். வெளியில் சுற்றுறது, சாப்பிட்றது, அங்கே போகிறது, சினிமா போகிறது, பீச்சு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். அது போக போக ஒரு 6 மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும்போது வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்குள்ளார நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நீ எதுக்கு அவன்கிட்ட பேசுன, நீ எதுக்கு இவள்கிட்ட பேசுன, அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரி பிரச்சனைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போது என்ன ஆகும்? நல்ல பையனா இருக்கிறான், நல்ல பொண்ணா இருந்தாக்கா, சரி ஓகே நம்ம இந்த பையன தான் லவ் பண்றோம். இவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாரி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. 2 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்து தாய் தந்தையோட சம்மதத்தோட மேரேஜ் பண்ணிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது ஏதோ டைம் பாஸுக்கு ஒருத்தர் வந்து ரியலா லவ் பண்ணுவாங்க. உண்மையா லவ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அத வந்து டைம் பாஸ்க்காக 10ஓட 11 அப்படிங்கிற மாரி டைம் பாஸ்க்காக லவ் பண்றவங்களும் இருக்காங்க. அதுல வந்து ஒரு சிலர் வந்து பெண்களாவும் இருந்தாலும் சரி, ஆண்களாவும் இருந்தாலும் சரி, ஏமாந்து போறவங்களும் இருக்க தான் செய்றாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, என்ன பண்றாங்க அப்டின்னாக்கா, இந்த காதல்ங்கிற ஒரு பேர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, தவறான தவ தவறான தவறா யூஸ் பண்ணிக்கிறது. பெண்களையும் தவறா யூஸ் பண்ணிக்கிறது, ஆண்களையும் தவறா யூஸ் பண்ணிக்கிறது. அத வந்து நான் 2 பேரையும் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? நான் வந்து ஒருத்தர் ஆண்கள சொல்லி பெண்களையும் சொல்ல விரும்பல. பெண்கள சொல்லி ஆண்களையும் சொல்ல விரும்பல. அவங்கவங்க அவங்கவங்க தேவைகளுக்கு வந்து அவங்கவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாரி தான் நான் சொல்லுவேன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, லவ் பண்ணும்போது ஒருத்தன் வந்து இப்போ நேத்து நான் வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பையன் வந்து உண்மையாவே லவ் பண்ணியிருக்கான். ஆனா அந்த பொண்ணு வந்து உண்மையா லவ் பண்ணலையா? இல்ல அவங்க வீட்டுக்கு பயந்து வந்து இருந்துட்டாங்களா? அப்படிங்கிறது எனக்கு புரியல. நான் என்ன சொல்றேன், நீங்க லவ் பண்றீங்கல்ல, லவ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியாதா? உங்க வீட்ல வந்து ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே. எல்லாத்துக்கும் துணிஞ்சு தானே லவ் பண்றீங்க. சரி ஓகே, லவ் பண்ணாக்கா இவன தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. அப்ப தாய் தந்தைட்ட சொல்லி பாருங்க. ஒத்துக்கலன்னா அதுக்கப்புறமா நீங்க என்ன முடிவு எடுக்கணுமோ எடுக்கணும். சரிங்களா? இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த குடும்பத்துக்கு வந்து அந்த பையன் இல்லாம போயிட்டான். நல்லா சம்பாரிக்கிற வயசுல, நல்லா கஷ்டப்பட்டு பெத்து, ஆளாக்கி, வளர்த்து, அவன படிக்க வச்சு, ஏதோ ஒரு ஜாப்ல இருப்பான் போல. ஜாப்ல இருக்கானா என்னன்னு அது சரியா தெரியாது எனக்கு. நான் ஜென்ரலா சொல்றேன். அந்த மாரி இருக்கும்போது, அவன் வந்து சம்பாரிக்கிற ஏஜ்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தாய் தந்தைய வந்து விட்டு அவன் போயிட்டான். அதாவது அம்மா, அப்பாவுக்காக கூட அவன் சாவலங்க. அவன் வந்து லவ் பண்ண பொண்ணு வந்து அவன வேண்டான்னு சொல்லிருச்சா, அது என்ன காரணம்ங்கிறது தெரியாது. ஆனா வந்து ஸ்டேட்டஸ்ல வந்து என்னுடைய மரணத்திற்கு வந்து இந்த செல்ஃபோன் நம்பர மென்ஷன் பண்ணிட்டு, இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செத்துட்டானாம். அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்றேன் தெரியுமா? சாகறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குல்ல. சாகறதுங்கிறது வந்து அந்த 5 நிமிஷம் நம்ம உயிர வந்து மாச்சிக்கிறோம் நம்ப. இந்த உலகத்த விட்டே நம்ம போயிரணும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துறீங்க. அதே ஒரு 5 நிமிஷம் யோசிச்சீங்க அப்படின்னாக்கா, நம்மள நேசிக்கக்கூடியவங்க நெறைய பேர் இருக்கிறாங்க. எதுக்கு வந்து நம்ம அம்மா, அப்பா வந்து எவ்ளோ கனவுகளோட நம்மள வளர்த்துருப்பாங்க. எவ்ளோ கனவுகளோட இருப்பாங்க. அவங்க வீட்ல என்ன நெனச்சிருப்பாங்க? பையன் பெரியவனா ஆயி நம்மள பார்த்துக்குவான், நமக்கு சம்பாரிச்சு குடுப்பான், நம்ம குடும்ப கஷ்டம்லாம் தீரும். அப்படி நெனச்சு தான் என்ன பண்ணியிருப்பான்? அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க அம்மா, அப்பா வந்து நெனச்சிருப்பாங்க. ஆனா இவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுத்துட்டான் அப்படி தான் நான் சொல்லுவேன். நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து கடை வச்சிருக்கேன். இந்த இடத்துல வந்து நெறைய பேர நான் பார்ப்பேங்க. ஒருத்தர ஒருத்தர் ஊட்டிக்குவாங்க.
லவ்வர்ஸ் வருவாங்க. எங்கள் கடைக்கும் வந்து லவ்வர்ஸ்லாம் வருவாங்க. நல்லா வந்து உட்காந்து நல்லா பேசிக்குவாங்க. நல்லா ஃபுட்டு ஆர்டர் பண்ணி குடுப்பாங்க. பையனும் பே பண்ணுவான், பொண்ணும் பே பண்ணும். அதில ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, பையன் உஷாரா இருந்தா பொண்ணு தலையில கட்டிருவான் அந்த பில்ல. பொண்ணு உஷாரா இருந்துச்சு அப்படின்னாக்கா, பையன் தலையில கட்டிருவாங்க பில்ல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நல்லா சுத்துறாங்க, நல்லா வாங்கி சாப்பிடுறாங்க, எல்லாமே வாங்கி சாப்பிடுவாங்க. ஒருத்தர் அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கு ஊட்டி விடுவான். அதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். நான் பார்க்காமல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? அப்படிலாம் இருக்கும்போது, எதுக்கு வந்து ஒருத்தர ஒருத்தர் விட்டுட்டு போகணும்? உங்களுக்கு வந்து ஸ்டார்ட்டிங்லயே தெரியாதா? நம்ம வீட்ல ஒத்துக்குவாங்க அப்படின்னுட்டு, ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னுட்டு. அதே போல இன்னொரு ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் தான் நான் சொல்றேன். இப்போ ஒரு பொண்ண வந்து லவ் பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து மத்த ஆண்கள் கிட்ட, மத்த பெண்கள் கிட்ட பேசுறது. அதாவது அவங்கள பொறுத்தவரைக்கும் என்னன்னா, எனக்கு கல்யாணம் ஆகல. நான் வந்து சிங்கிள். இதே வந்து ஒரு பெண் வந்து மேரேஜ் ஆனவங்க, ஏதோ சம் ரீசன்க்காக அவங்களோட லைஃப்ல ஏதோ ஒண்ணு நடந்துருது. அவங்களோட லைஃப் நல்லா இல்ல. அவங்க கணவர் இல்ல. கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த பெண் வந்து அந்த மாரி பேசினா, அவங்கள வந்து என்ன பேசும் இந்த சமுதாயம் யோசிச்சு பாருங்க. அத வந்து யோசிக்கிறது இல்ல யாருமே. கேட்டாக்கா நான் சிங்கிள். எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல. அதனால நான் எத்தன லவ் வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாரி தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் வந்து அப்படிதான் இருக்குது. நான் வந்து அப்படிதான் சொல்லுவேன். இவங்கலாம் பண்றதெல்லாம் பார்த்தாக்கா, எனக்கு அப்படிதான் தோணுது. நல்லா லவ் பண்ணியிருப்பாங்க 2 பேருமே. திடீர்னு நான் வந்து பார்த்தேன்னா, கோவிட் டைம்ல தாங்க நான் வந்து கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நான் சொல்றேன். 2, 3 லவ்வர்ஸ் வந்து சாப்பிடுவாங்க. ஒரு பையன் வந்து செம்மையா கண்ணங்கரேர்ன்னு இருப்பான். ஆனாலும் கலையா இருப்பான். இன்னொரு பொண்ணு வந்து நல்லா செக்கச்செவேர்ன்னு அழகா இருப்பா. அந்த பையன் என்ன பண்ணுவான் தெரியுமா? வந்து அந்த பொண்ணுக்கு வந்து சாப்பாடு வாங்கி தருவான். சாப்பாடு வாங்கி அந்த பொண்ணுக்கு வந்து ஊட்டி விடுவான். ஊட்டி விட்டுட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவன் கூட சாப்பிட மாட்டான் ஒரு சில நேரத்தில. அந்த பொண்ணுக்கு வாங்கி தருவான். தோசை கேட்டுச்சுன்னா தோசை வாங்கி தருவான். சிக்கன் பக்கோடா வாங்கி தருவான். ஆம்லேட் ஆஃப் பாயில் அப்படி வாங்கி தருவானுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சிக்கன் பக்கோடா சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் வந்து கிரேவி சாப்பிடுவாங்க. எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு அந்த பொண்ணு இருக்கிற இடத்துல கொண்டு போய் குடுப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நாள் இந்த தொடர்ந்து வந்து சாப்ட்டாங்க. ஒரு 7, 8 மாசம் வந்து சாப்ட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆளே காணல. அப்புறமா ஒரு நாள் வந்து அந்த பொண்ணு வந்துச்சு எங்க கடைக்கு. வரம்போது அப்ப அந்த பொண்ணு மட்டும் தான் தனியா வந்துச்சு. அப்ப நான் கேட்கும்போது அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னுச்சு? "அவன் எங்க போனான்னே தெரியல. அவன் விட்டுட்டு போயிட்டான்." அப்படின்னுட்டு அந்த பொண்ணு சொல்லுச்சு. அவங்களுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னாக்கா, லவ்வ காதல கடந்து எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்குங்க. ஏன்னா வந்து அந்த மாரி தான் சென்னைய பொறுத்தவரைக்கும் அப்படிதான் இருக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில. அதனால அந்த பையன் விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அழுதுட்டு நின்றுருந்துச்சு. சரிம்மா அழுவாத, எல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி அப்படி தான் நான் ஆறுதல் சொல்லுவேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சில பெண் பிள்ளைகள் என்னென்னா, நான் லவ் பண்ணேன், எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்கலை அப்படின்னுட்டு சொல்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரியும் வராங்க. அந்த மாதிரி வரவங்க, சரி வீட்டில் பார்க்குற பையனை தான் நம்ம மேரேஜ் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு அப்படியும் நினச்சிக்கிட்டு ஒரு சில பெண்கள் வந்து மனசை வந்து மாற்றிக்கிட்டும் போயிடுறாங்க. ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கடையில் வந்து சாப்பிடுவான். அவன் நல்ல பையங்க. அந்த பையன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணியிருப்பான் போல இருக்கு. லவ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த பொண்ணு வந்து வேற ஒரு பையன்கிட்ட வந்து பேசினா போல இருக்கு. வேற ஒரு பையன்ட்ட வந்து இந்த மாதிரியும் நடக்கும் நிறைய இடத்துல. இப்போல்லாம் அதெல்லாம் நடக்குது. ஒரு பையனை வந்து லவ் பண்ணும்போது இன்னொரு பையன்கிட்ட பேசுறது, சைடு கேப்பில் வந்து சிந்து பாடுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கெல்லாம் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா லவ்வர்ஸ்குள்ளார வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. நீ ஏதாவது தப்பு செய்கிறியா, அதை பிடிச்சி உனக்கு அதாலே 4 சாத்து சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் இன்றைக்கி வந்து நடந்துட்டு இருக்குது. புரியுதுங்களா? அவங்களே அவங்களுக்கு ஆப்பு வச்சுக்கிறாங்கங்கிற மாதிரி சமூக வலைத்தளத்தில் போயிட்டு அவங்களே அவங்களுக்கு ஆப்பு வச்சுக்கிற மாதிரி தான் இன்னைக்கு. அந்த பையன் என்ன பண்ணானாக்கா, லவ் பண்ணிட்டு இருந்தான். அந்த பொண்ணு வந்து வேற அவனுடைய ஃப்ரெண்டு இந்த பாருங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரடியூஸே பண்ணி வைக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிங்கன்னா அவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டும் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு உங்கள் லவ்வரையே லவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுவும் யோசிச்சுக்கோங்க நிறைய பேர். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையன் என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பொண்ணுக்கு கால் பண்ணும்போதெல்லாம் வெயிட்டிங் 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 போகும். வெயிட்டிங் போகும்போது கேட்பான், யாரு கட்டடி பேசுகிற அப்படிங்கும்போது கொஞ்ச நாள் அந்த பொண்ணு ஏதோ அப்படி இப்படி சொல்லி மேக்கப் பண்ணிட்டு போல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நீ அவன்கிட்ட தானே பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை தான் நடக்கும். ரோட்டில் தான் நடக்கும் இந்த சண்டை. ஏன்னா நான் கடை வச்சிருக்கலாம், அந்த இடத்துல பார்ப்பேன். அந்த பையன் என்ன தெரியுமா செய்வான், கோவத்தில் வந்து அவனோட கையை போட்டு அடிச்சுக்குவான், அதை தூக்கி எறிவான், அதை தூக்கி எறிவான், அப்படியே கையால் வந்து செவுத்தை இடிப்பான். ஏதாவது இரும்பு கேட் இருந்ததுன்னா அதாலே அடிச்சுக்குவான், அப்படியே அடிப்பான். அவனுக்கு அந்த கோவம் தாங்க முடியாது. ஏன்னா உண்மையாக இருக்கிற பையன்களும் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நியூஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த நியூஸும் அந்த மாதிரி தான். அந்த பையனால் வந்து தாங்கிக்க முடியல, அந்த பெண்ணுடைய பிரிவை வந்து தாங்கிக்க முடியல. உண்மையாக நம்மளை லவ் பண்ணிட்டு இப்போ வந்து நம்மளை விட்டு போகிறாங்களா, அது என்னங்கிறது அவங்களுக்குள்ளார என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. சப்போஸ் அந்த நியூஸ் வந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து விலாவரியாக பார்க்கலாம். அதனால லவ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து உண்மையாக லவ் பண்ணுங்கள். மேரேஜ் பண்ணிக்குவோம் அப்படின்னாக்கா நீங்கள் லவ் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து லவ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு லவ் பண்ணாதீங்க. சரி, லவ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அம்மா அப்பாவோட சம்மதத்தோட லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து லைஃப்க்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா வந்து அம்மா அப்பாவோடைய சம்மதம் இல்லாமல் நீங்கள் மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டத்தை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். லவ் மேரேஜ் வந்து எல்லாருக்குமே வந்து சிறந்ததாக இருக்குமா அப்படின்னாக்கா அது கிடையாது. லவ் மேரேஜ் வந்து எல்லாருக்குமே சிறந்ததாக இருக்காது. அரேஞ்ச் மேரேஜும் எல்லாருக்கும் சிறந்ததாக இருக்குமா அப்படின்னா அதுவும் கிடையாது. என்னென்ன அரேஞ்ச் மேரேஜில் வந்து கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும், தாய் தந்தையுடைய சப்போர்ட் கிடைக்கும். லவ் மேரேஜில் வந்து அந்த சப்போர்ட் வந்து கிடைக்காது. அதனால வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.